தங்கப்பட்டி சேலக்கிட்டி என்ன பண்றீங்க? ஆ, எல்லாத்துக்கும் குட் மார்னிங் சொல்லுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் குட் மார்னிங்.
ஆ, இங்க பாருங்க, ஆடிட்டு விளையாட்டு போடுறது பாருங்க, துரத்திட்டு. அது இது துரத்துச்சுன்னா இவனுடைய எந்திரா திரும்ப.
ஆமா, அது துரத்தும் போது இவன் ஓடுவான்.
ஆமா.
இந்த முள்ளு குத்தி சொல்றது.
முள்ளு குத்திருச்சா? முள்ளு குத்துல சேரு. இப்போ துரத்துறது பாரு. பட்டுத்தங்க மண்ணுக்குள்ள வாயாச்சு. நீ மண் எடுத்து விளையாட்டு இருப்பாரு. நல்லா சௌரியமா போச்சு விளையாடுறதுக்கு. ஆ?
ஆமா, எங்கனாலும் மண்ணாவே இருக்குதா?
ஆ.
தூங்கி எந்திரிச்சு வந்தோடனே மண்ணு மண்ணு மண்ணு, எந்திரிச்சாலே மண்ணு.
ஆமா.
மண்ணு மண்ணு நீதாம்மா சொல்ற அப்படி. எதுக்குமா மண்ணுல ஆடுற? இப்பதானமா துணி மாத்தி விட்டேன். காலையில எந்திரிச்சு மூஞ்சி கழுவிட்டு எண்ணெய் வச்சு தலை சீவி விட்டு இப்பதான் துணி மாத்தி வெளியே கூட்டிட்டு வரேன்.
ஆ.
அதுக்குள்ள மறுபடியும் போய் ட்ரெஸ் அழுக்கு பண்ணியாச்சு பாத்துங்க.
கோலம் போட்டாச்சா?
ஏன் போட்டாச்சுப்பா.
நேற்று போட கோலம் இன்னைக்கு போட கோலம் எல்லாம் ஒரே மாதிரி இருக்குது.
அது படிக்கோலமா நேத்து போட்டேன், அதுல விளக்கு மாதிரி போட்டிருந்தேன்.
ம்.
இது தாமரை மாதிரி போட்டிருந்தேன்.
சரி, ஓகே. இன்னைக்கு என்ன கிழமை? ஞாயிற்றுக்கிழமை.
ஆமாங்க, எல்லாத்துக்கும் ஹாப்பி சண்டே.
என்ன பண்ணல? சிக்கன் எடுக்கலாமா மட்டன் எடுக்கலாமா?
நாட்டுக்கோழி எடுக்கலாமான்னு தான் இது.
நாட்டுக்கோழி எடுத்துடலாமா?
ம், அதான்.
நாட்டுக்கோழிங்கிற பேர்ல இப்போ எல்லாம் கிராஸை போட்டு போட்டு ஏமாத்துறாங்க. ஆ?
ஆமா, மட்டன் எடுத்தோம்னா ஒரு வேளை தான் நம்ம சாப்பிடுறோம்.
ஆமாம்.
அதனாலதான் நாட்டுக்கோழி எடுத்தா ரெண்டு வேளை சாப்பிடலாம்.
பார்த்துக்கு பிளானை. சரி, ஓகே. எங்கேயாச்சும் வெளியே போகலான்னு சொன்னா மட்டும் ஐயனுக்கு அம்மாளுக்கு நல்லா குஷியாயிரு பாருங்க. எப்படி கிளம்பிட்டாங்க பாரு, எப்படி கொண்டு கிளம்பு பாருங்க. ஆ?
நான் ஒத்த கால் செருப்போட நின்னுட்டு இருக்கிறேன்.
நாய் தூக்கிட்டு போயிருக்கு.
ஆமா, இந்த நாயோட பெருசு தொல்லை. இந்த குட்டி நாய் தான்.
ம். ஒரு வழியா செருப்பு தேடி எடுத்தாச்சு.
ஆமா.
போயிட்டு என்ன வாங்க போறா?
போயிட்டு நாட்டுக்கோழி, அப்புறம் மீன்.
பொரிக்கிறதுக்கு மீன்.
ஆமா, பொரிச்ச மீன் சாப்பிடணும்னு ஆசையா இருக்குனாங்க. அதனால போயிட்டு பொரிக்கிற மீன் வாங்கிட்டு வர போறோம்.
ம். இவங்க அம்மாலையும் போய் பார்த்துட்டு வரோம்.
ம்.
உடனே கமெண்ட்ஸ் வந்துடுவாங்க, எங்கே போனாலும் நைட்டியோடயே கிளம்பிடுற அப்படின்ட்டு.
இது வந்து வெளியே போனா போட்டு போறக்காக இந்த மாதிரி கவுன் டைப்ல நைட்டி எடுத்தது. அதையும் நீங்க குத்தம் சொல்றீங்க.
அன்னைக்கு சொன்னப்ப நிறைய பேர் அப்படி தான் சொன்னாங்க. எங்கள் வீட்டில் எல்லாருமே நைட்டி போட்டு தாங்க எல்லாம் போகிறாங்க எங்கள் ஊருக்குள்ள எல்லாம் அப்படிங்கிறாங்க.
ஆமாங்க, உண்மையிலே.
ஆனால் நம்ம சொல்லலைன்னா நம்மளை தப்பா சொல்லுவாங்க. சொன்னோம்னா உடனே கரெக்டும்பாங்க.
ஆ, ஆமா, நம்மளே முன்னக்கூட்டியே சொல்லிடுவோம்.
சரி சரி, வாங்க போலாம்.
ம்.
பாருங்க, மாமா வீட்டுக்கு வந்தாச்சு.
இங்க பாருங்க.
டீ வேணும் மாமா, டீ ஊற்றி வச்சுங்க.
டீ வேணுங்களா? ஆ? டீ வேணுமா சாமி? இல்லை, உட்காந்துக்கிட்டு.
அது நெஞ்சில கை வச்சு வச்சு சொல்றது.
எப்படி அழகா சொல்றது அது. நெஞ்சில் கை வச்சுட்டு நான் பயந்துட்டேன் அப்படிங்கிறது.
அக்கா இப்பதான் தூங்கி எந்திரிச்சு அப்போ எழுப்பி விட்டேன்.
எல்லாம் எந்திரிச்சிட்டாங்க ஆதிரன் வந்தங்காட்டின்னு.
அச்சியா யாருமா அது? யாரு யாரு சொல்லு? அச்சிதா.
இவனோட தூக்க வரியில இருக்கிற மாதிரி இருக்கிறான். எல்லாரும் தெளிவா இருக்கிறாங்க, இவன் தான் தூக்கம் அந்த மாதிரி இருக்கிறான்.
அவன் அப்படி இப்பதான் பாசமலையில இருந்துருக்காங்க பாருங்க. கண்ணத்தை நீட்டி நீட்டி விட்டா கேட்டுக்கிறான்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, எனக்கு வந்து நுரையீரல் நாட்டுக்கோழி சொல்லிக்கிறேன், வெட்டிட்டு இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க பாருங்க. ஏய், என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க ரெண்டு பேரு?
கோழி சேவல் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறான். அந்த கொஞ்சம் தள்ள கோழி கோழின்னு கத்துறான்.
நம்மளுக்கு கட்டி வைக்கிற இடம் இருந்தா கூட ஒரு சேவல் வாங்கிட்டு போகலாம்.
ஆமா, நம்மளுக்கு ஒரு வழி இல்லையே, நாயெல்லாம் வேற இருக்குது. கோழி கோழி சொல்லு.
கோழி செலக்குட்டி கோழி பார்த்தீங்கன்னா அவ்வளோ சந்தோஷமா.
கோழி. ஆமா, நான் இப்படி வச்சு அந்த ஸ்மெல் இப்படி வச்சுனேன்னா அம்மா அம்மான்னு எடுத்து விட்டுறது. நான் இப்படி வச்சு நினைக்கிறேன்.
பாருங்க, ஞாயிற்றுக்கிழமை சரியான கூட்டம். சரி வாங்கிட்டு போலாம்.
இங்க பாருங்க, எடுத்து விட்டுருவான். அந்த வந்து எடுத்து விட்டு மூஞ்சிக்கிட்டு அப்படி வர்றது. எல்லாமே சேவல் தான்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, பேக்கரிக்கு வந்தாச்சு. ரெண்டு பிளாக் காப்பி சொல்லிக்கிறேன். என்னம்மா?
பொம்மி அம்மா.
பொம்மி அம்மாவா?
பொம்மை, அங்க பொம்மை இருக்குல்ல, அதை பார்த்துட்டு பொம்மியம்மா பொம்மியம்மான்னு கேட்டுட்டு.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆதிரன் எவ்வளவு அழகான ஒரு பொம்மையை பிடிச்சி வந்துக்கிறாரு. மீன் பொம்மை சூப்பரா இருக்குது, அழகா.
மீன் பொம்மை.
ஏ அழகா இருக்குது தங்க குட்டி, சூப்பரா இருக்குது.
அவன் கையை தொங்க போட்டு நின்னுட்டு இருக்கிறத பாத்தீங்களா?
எப்படி நின்னுட்டு பாருங்க. அச்சா, சரி, வீட்டுக்கு போய் சமைக்கலாமாம்மா? போய் சமைக்கலவா?
வாங்க போலாம்.
போலாமா? ஃப்ரெண்ட்ஸ் இங்க பாருங்க, ஒரு காமெடி நடந்துச்சு. அது பின்னாடி நிக்குது தெரியுங்களா? போயிட்டு சாணி எடுத்து வீட்டுக்கு சாணி வலிச்சுடலான்னு சாணி எடுக்க போறான். என்ன மாடா அது எருமை மாடான்னு கூட தெரியாம, அது பசு மாடு இல்லடி எருமை மாடு.
நான் கவனிக்காம ஃபர்ஸ்ட் சாணி எடுக்க போயிட்டேன். அப்புறம் சரி எருமையா இருந்தாலும் மாடா இருந்தாலும் சாணி சாணி தானே, வாச தெளிக்கிறக்கு அப்படின்னா எடுக்கலான்ட்டு போனா அது அங்கிருந்து வருங்குதுங்க. கட்டலன்னு நினைச்சிட்டு ஓடி வந்துட்டேன்.
அதையும் வீடியோ எடுத்து வச்சுக்கிறேன். இங்க பாருங்க, எருமை மாடு எப்பவுமே வீட்டுக்கு வந்து இப்ப சாணி போட்டு வலிச்சு விடுறேன்னா பசு மாட்டுல இருந்து தான் எடுத்து.
வலிச்சு விடணும். சரி, நான் வாச தெளிக்கிறதுக்கு
ஆமா, எனக்கு ஒரு டவுட், இது ரெண்டும் புல்லு தானே மேயுது. எருமை மாடா இருந்தாலும் இது இருந்தாலும் புல்லு தானே மேயுது. அப்புறம் இது மட்டும் சாணி வலிக்கூடாதுங்கிறாங்க.
தெரியல, வீடு வலிக்கிறதுக்கு எனக்கு எடுக்கலாமான்னு தெரியல. நான் வாச தெளிக்கிறதுக்குலாம் எங்க வீட்டுல யூஸ் பண்ணியிருக்கிறாங்க அந்த எருமை சாணி எல்லாம் வெளியே மத்த
எருமாடு எது பசு மாடு எதுன்னு கூட வித்தியாசம் தெரியாது. இந்த மாட்டை வச்சுட்டு நான் என்ன பண்றேன்?
ஏங்க சாணியை பார்த்தோன்னே நான் வந்துட்டேங்க. அதனால
நீ ஒரு காட்டு மாடு வா. அது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க வீட்டுக்கு வந்து மாதிரி அதிகமாக.
இல்ல, ஆதிரன் குட்டி வந்து இந்த பொம்மைக்கெல்லாம் எடுத்துட்டு வந்துட்டு ஓட்ட சொல்லி கேட்டுட்டே இருப்பான். ரொம்ப நாளா செல்லு வாங்கலாம்னு நினைக்கிறது, கடைக்கு போறது மறந்துடுறது. எனக்கு ஞாபகம் வச்சு வாங்கிட்டு வந்திருக்கிறேன்.
ஒரு செல்லு 17 ரூபாய்ங்களாம்மா?
ஆமாங்க, சின்ன செல்லு ஒண்ணுமே 17 ரூபா.
இது எவ்வளவு பெருசு?
அது இப்ப ஒரு ரூபா வித்தியா, 18 ரூபா. அதான் எனக்கு போட்டு ஆதிக்குட்டிக்கு விளையாட கொடுக்கலான்ட்டு. இப்ப வெளியே ஓடி போனான், பொம்மை போட்டு தர வாடான்னு சொன்னோடனே ஒடியான்ட்டான்.
ஓடியான்ட்டான். பாத்துங்க பொம்மைக்கு மொத்தம் 3.
இதுக்கு 3 செல்லு. பேக் டோர் தொலைவு வேற.
ம், அது எங்க கிடக்கு? ஆ, ஆன் பண்ணுங்க. இங்கே ஓடலையா?
ஓடல.
போச்சா? 17 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து.
கரெக்டாக தானே போட்டிருக்கேன்.
கரெக்டாக தான் போட்டிருக்குறேன்.
எப்படி ஓட மாட்டேங்குது?
இப்போ வேஸ்ட் இது. ஓ போச்சு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி ஒன்றை உருவாக்கிட்டா பாருங்க.
சரி, அப்ப எடுத்துக்கா.
மேட்டில் போய் மாட்டிடுச்சு.
ஆதிக்குட்டி தாங்க
ஆதிரம் பார்க்க போகுது. ஆதிரம் பாரு பயந்து ரெடியாகிறது.
பொம்மைமா, பொம்மை, மீன் பொம்மை.
உங்கூட தான் வருது ஆதிரன்.
புடி, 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 புடி. அது பயப்படக்கூடாது, பொம்மை அது. பயந்துட்டான். பொம்மை. ஏ, அழகா போயிட்டு இருக்குது வருமா.
அது பாட்டு போகு. ஓடு, அவங்ககிட்ட கூட, அவங்ககிட்ட கூட. கீழே விடுறியே.
அங்க பாரு, குதிரை சாமி. ஐ,
எடுத்துட்டு போய் கிட்ட விடுறியே.
பயப்படக்கூடாது.
இங்கிட்ட ஒரு காலுக்கிட்ட. என்னம்மா இங்க வந்தாச்சு.
என்னம்மா எங்கப்பா
ஏன்டி பிசுகரியே நின்றுட்டு இருக்கிற?
இந்த லிக்விட் வாங்கிட்டு வந்தோம்ல, அதான் சொல்லணும் உங்ககிட்ட. நம்ம மத்த லிக்விட்லாம் வாங்கணும்ல, 1 லிட்டர் 99 ரூபா.
ஆ
இந்த பிராண்ட்ல 2 லிட்டர் 99 ரூபா.
பரவாயில்லையே, ஒரு மாசத்துக்கு வர மாட்டேங்குது.
சரி, அப்படியே வெள்ளை சட்டையும் கழுவி கொடுத்தீங்கன்னா
ம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து பாருங்க ஒரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா இது ஆட்டு குடல் தானே, ஈரல், இந்த ஐயோ நுரையீரல் வேக வச்சுக்கிறேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சிந்தாமணிக்கு வெந்துட்டு இருக்குது பாருங்க. வெங்காயம், இந்த மிளகா வெங்காயம் வெந்துட்டு இருக்குது பாருங்க. நாட்டுக்கோழி சிக்கன். எனக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்த நான்வெஜ் சமையல், இந்த சமையலுக்கு அன்னைக்கு ஒதுக்கிட்டு வீட்டு வேலையை பார்த்துக்கிறேன், பையனை பார்த்துட்டு. என்னடி மறுபடியும் இவ்வளோ துணியா?
ஆமா, டெய்லி துணி ஒரு மிஷின் வந்துரும்.
ஒரு மிஷின் டெய்லியுமாவா?
ஆமா,
பாருங்க அநியாயத்துக்கு
ஆதிக்குட்டி இது மட்டுமே 7 மணின்னு.
7 பணின்னு பாருங்க எவ்வளோன்னு தூக்கிட்டு இருக்கிறாரு அவரு. தூக்கி பார்க்குற தூக்க முடியல. 2 லிட்டரா?
கடவுளே.
ஏய் தூக்கிட்டா, வலிக்கி விட்டுருது பாருங்க எவ்வளவு துணின்னு. ஏ தூக்கிட்டாரு. ஏய் சூப்பர் செலக்குட்டி. அச்சா தூக்கிட்டுன்னு எப்படி சிரிப்பார் சந்தோஷத்துக்கு ஒரு சந்தோஷம்.
ஆமா.
போதும் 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 தாங்க.
குடிக்கிற வேணுமா? சரி, இந்தா.
என்ன ஒரே சத்தமா இருக்குது?
தண்ணி வேணுங்களாமா அதுக்குட்டிக்கு.
ஆ.
அதான் கொடுத்துட்டு இருக்கிற பாருங்க.
செல்லக்குட்டி, அது அழகி. தண்ணி வேணுமாம்மா? சரி சரி, தண்ணி குடி, தண்ணி.
ஆ, குடிச்சிட்டா. அப்புறம் நுரையீரல்.
செவ்வாழைப்பழம் ஒன்று கொடு.
இப்பதான் சாப்பாடு ஊட்டி விட்டேன். கொஞ்சம் தூங்க வச்சுட்டு எந்திரிச்சு கொடுத்துக்கிறேன்.
ஆ, ஓகே. பாருங்க, ஒரு பக்கம் கறி வந்துட்டு இருக்குது. இது வந்து இப்போ தான் வேக வச்சு அரிசி வச்சுக்குது. இது ஒரு பொரியல் மாதிரி பண்ணுறேன். என்னம்மா? என்னம்மா? ம், சரி, போது, அவ்வளோதான்.
கிச்சன் பக்கம் நம்ம வேலை முடிஞ்சுச்சு, வா.
ம்.
அப்பா தான் நின்று பாருங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதான் நடந்துட்டு வீட்டில் இப்போ. காலையிலேருந்து ஒரு சின்ன வீடியோ உங்களுக்காக எடுத்துட்டேன். சின்ன வீடியோவா சின்ன vlog மாதிரி எடுத்துட்டேன். ஓகே, இந்த சேனல் தான் இனிமேல் இப்போ வீடியோ போடலான்ட்டு இருக்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்படிங்கன்னு வீடியோவில் கமெண்ட் சொல்லுங்கள். நீங்கள் எல்லாம் என்னென்ன சமைச்சீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள்.
கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம்.
பாய்.
பாய்.